ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, ஒரு 10 லட்சத்துல உங்களால இடம் வாங்க முடியுமா? அதுவும் மதுரைக்குள்ள மதுரை டிஸ்ட்ரிக்ட் ப்ராப்பர்ட்டி உங்களால வாங்க முடியுமா? வீடு உடனே வீடு கட்டுற மாதிரி வாங்க முடியுமா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வாங்க முடியும். நம்ம எமரால்டு வில்லேஜ் அதை ரொம்ப பாசிபிலிட்டிஸ் ஆக்கியிருக்காங்க. ஆமா, அதுவும் ரோடு காஸ்ட் எதுவுமே இல்லாம இங்க உங்களால இடம் வாங்கி உடனே வீடு கட்ட முடியும். நம்ம இடத்த சுத்தி கிட்டத்தட்ட ஒரு 2000 ரெசிடென்ஷியல் இருக்கும் மக்களே. இந்த வீடியோல உங்களால பார்க்க முடியும். KRS CBSE school வந்து 350 மீட்டர்லையும் 400 மீட்டர்ல சுபலட்சுமி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜும் இருக்கு. உங்க குழந்தைகளுக்கான ஃபியூச்சரும் வந்து நீங்க உடனே இங்க இருந்து தேடி எடுத்துக்க முடியும். நம்ம குழந்தைங்க நம்ம வீட்டு பக்கத்துலேயே படிக்குது அப்படின்ற ஒரு சந்தோஷமும் நமக்கு இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், 500 மீட்டர்ல சூப்பர் மார்க்கெட் இருக்கு. உங்களுக்கு தேவையான எசென்சியல் பொருள் எல்லாமே ஒரு அரை கிலோமீட்டருக்கு சரௌண்டிங்லேயே இருக்கு. And Sakthi NEET academy also வந்து நம்ம சைட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்கு. இந்த மாதிரி இவ்வளவு ஃபெசிலிட்டி உள்ள இடத்த வெறும் 10 லட்சத்தை உங்களால் வாங்க முடியும். இந்த இடத்துல நீங்க இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.